வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் மாதங்களில் மின் கட்டணம் அதிகரிக்கும் உறுதிப்படுத்தினார் ஜனாதிபதி அனுர. பாலின் விலை அதிகரிப்பு. புலிகளின் கனவை நாங்கள் நினைவாக்குவோம், நகைகளும் மக்களிடம் ஒப்படைக்கப்படும், மீன்பிடி அமைச்சர் யாழில் பகிரங்கம். உரத்தின் விலை அதிகரிப்பு வெளியான முக்கிய தகவல். மஹிந்தவின் மோசடியை அம்பலப்படுத்திய அறிக்கை விசாரணைகள் ஆரம்பம். யாழில் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தில் குதித்த ஊடகவியலாளர்கள். தன் மீது குற்றமென்றால் வழக்கு தொடருங்கள், ஜனாதிபதி அனுர பகிரங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதத்தில் மின்சார கட்டண திருத்தத்தின் போது கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி அரசியல் கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுடன் இணைந்து இந்த செலவு மின்சார விலை நிர்ணயம் மேற்கொள்ளப்படுவதை அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் திரைசேரி இலங்கை மின்சார சபைக்கு காலவரையின்றி மானியம் வழங்க முடியாது. எனவே உண்மையான உற்பத்தி செலவுகளின் அடிப்படையில் மின்சார விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கம் மீன்பிடித்துறை போன்ற பாதிக்கக்கூடிய சமூகங்களுக்கு திரைசேரி மூலம் நிவாரணம் வழங்க முடியும். எனினும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் போன்ற அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் வணிக கொள்கைகளின் அடிப்படையில் செயற்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். மின்சார கட்டணங்களின் அடுத்த திருத்தம் ஜூன் முதலாம் திகதி மேற்கொள்ளப்படும் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இது ஒரு தேர்தல் தந்திரம் அல்ல என்றும் கணிப்புகள் மற்றும் ஒழுங்குமுறை மேற்பார்வையின் அடிப்படையில் திட்டமிடப்பட்ட சரி செய்தல் என்றும் அவர் கூறியுள்ளார். அமுல் நிறுவனத்தின் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தும் குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்பு அமுல் பால் விலை உயர்வை அறிவித்துள்ளது. பால் உற்பத்தியில் முக்கிய நிறுவனங்களான அமுல் நிறுவனம் பாலின் விலையை லீட்டருக்கு இரண்டு ரூபாவினால் அதிகரித்துள்ளது. அதன்படி அமுல் கிரீம் பால் லீட்டர் அறுபத்தைந்து ரூபாவிலிருந்து அறுபத்தி ஏழு ரூபாவிற்கும், டோன்ட் பால் லீட்டருக்கு விலை ஐம்பத்தி மூன்று ரூபாவிலிருந்து ஐம்பத்தைந்து ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் பசுப்பாலின் லீட்டரின் விலை ஐம்பத்தெட்டு ரூபாவாகவும் எருமைப்பால் லீட்டர் எழுபத்தி ஒரு ரூபாவிலிருந்து எழுபத்தி மூன்று ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அமுல் நிறுவனத்தின் புதிய விலை ஏற்றத்தின்படி அமுல் கோல்டு ஐநூறு மில்லி லீட்டர் முப்பத்தி நான்கு ரூபாவிற்கும், அமுல் தாசா ஐநூறு மில்லி லீட்டர் இருபத்தெட்டு ரூபாவிற்கும், அமுல் சக்தி ஐநூறு மில்லி லீட்டர் முப்பத்தி ஒரு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அமுல் பால் விலை அதிகரிப்பதற்கு ஒரு நாள் முன்னதாக மதர் நிறுவனமும் அதன் விலையை இரண்டு ரூபாவினால் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புலிகளின் கனவை நாங்கள் நினைவாக்குவோம் என்று புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வல்வெட்டித்துறையில் தமிழீழ தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர் வைப்போம் என கடற்தொழில் அமைச்சர் உறுதியளிப்பாரா என வல்வெட்டித்துறை நகரசபை வேட்பாளர் எம் கே சிவாஜிலிங்கம் கேள்வி எழுப்பியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு தேர்தல் பிரச்சார பாடல் ஒன்றில் தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர்களை பதிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். குறித்த பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது போன்று செய்வார்கள் எனின் அதனை கடற்தொழில் அமைச்சர் ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தட்டும். அதனை விடுத்து ஆதரவு பாடல் என பாடி யார் குறிப்பிட்டார்கள் என குறிப்பிடாமல் மக்களை குழப்பும் செயலில் ஈடுபட வேண்டாம் என எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாண கந்தர் மடத்தில் உள்ள அமைச்சு அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பதிலளிக்கையில் இதற்கும் தமது கட்சிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை புலிகளின் கனவை நாங்கள் நினைவாக்குவோம் என்று புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த வருடம் சிறுபோகம் தொடங்கி இருந்தும் கூட அரசாங்கம் உரத்தின் விலையை உயர்த்தியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் நெல் பயிர்ச்செய்கைக்கு தேவையான உர மானிய தொகை முறையாக வங்கியில் வைப்பில் இடப்படவில்லை என்றும் விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான நிலையில் சிறுபோக பயிர்ச்செய்கைக்கான உரம் போதுமான அளவில் கையிருப்பு உள்ளதால் உரத்தின் விலை அதிகரிப்பை அனுமதிக்க முடியாது என்று கமத்தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. உலக சந்தையில் தற்போதைக்கு உர வகைகளின் விலை அதிகரித்துள்ளது. ஆயினும் இலங்கையில் சிறுபோக பயிர்ச்செய்கைக்கான உர வகைகள் முன்னதாகவே இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. யூரியா மட்டுமன்றி போஸ்பேட் வகை உர வகைகளும் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளது. எனவே உர வகைகளுக்கான விலை அதிகரிப்பு இப்போதைய சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறு பரவும் தகவல் வெறும் வதந்திகள் மட்டுமே, அதனை நம்பி ஏமாற வேண்டாம் என்று பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம் என்று கமத்தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வாசஸ்தலத்தை புனரமைப்பதற்கான செயற்பாடுகளில் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் அறிக்கை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை புனரமைப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் திகதி அமைச்சரவையின் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன்பின் எந்தவித கேள்வி கோரலுமின்றி ஒப்பந்ததாரர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதுடன் புனரமைப்பு வேலைகளுக்காக சுமார் நூற்றி பத்தொன்பது கோடி அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் ஐம்பத்தைந்து கோடியே எழுபது லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் அளவில் போலியான கொள்வனவு சீட்டு மற்றும் அதிகரித்த விலை கொண்ட கொள்வனவு சீட்டுகள் ஊடாக மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வு அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் தற்போது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் ஊர்காவத்துறையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்றவர் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஊர்காவத்துறை கரம்பன் பகுதியில் நேற்று மாலை தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது அந்த பகுதிக்கு சென்ற முன்னாள் ஏ பி டி பி உறுப்பினர் ஒருவர் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். பலர் சமரசம் செய்த போதும் அதனை ஏற்க மறுத்து டக்ளஸ் தேவானந்தாவை நெருங்கி தர்க்கத்தில் ஈடுபட்ட அவர் திடீரென டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்க முற்பட்டதுடன் கூட்டத்தினரால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். அந்த பகுதி பிரச்சார நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் அந்த நபரின் வீட்டிற்கு சென்று சிலர் அவரை தாக்கியுள்ளனர். இதனால் காயமடைந்த அவர் ஊர்காவத்துறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் ஊர்காவத்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தையொட்டி படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி யாழில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் ஊடகவியலாளர்களினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் ஊடக அமையத்திற்கு முன்பாக மாலை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரியும் தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு நீதி கோரியும் ஊடகவியலாளர்கள் கோஷங்களை எழுப்பியிருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் திகதி தொடர்பில் கருத்து வெளியிட்டமையால் எழுந்த குற்றச்சாட்டுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதில் வழங்கியுள்ளார். தென்னிந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் திகதியை மாற்றக்கோரி அனுப்பிய கடிதம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டவிரோதமாக அறிந்து கொண்டதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்தி மூலமாக அதனை அறிந்து கொண்டதாகவும் நாட்டின் ஜனாதிபதி என்ற முறையில் அது தொடர்பில் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இது தொடர்பில் தான் அறிந்தது குற்றமாக இருந்தால் அதற்கு எதிராக வழக்கு தொடர ஒரு சட்டத்தரணியாக வாய்ப்புள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.